மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தங்கம் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சற்று உயர்ந்திருக்கிறது. ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து மூவாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து மூவாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப தங்கம் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது, தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை உயர்வு என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் சாமானிய மக்களினுடைய ஒரு வாழ்வாதார முதலீடாக பார்க்கப்படுவது தங்க நகைகள் தான். அந்த தங்க நகைகளினுடைய விலை என்பது நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. நடப்பாண்டினுடைய தொடக்கத்திலிருந்தே இப்பொழுது வரை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு முப்பத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேலாக தங்க நகைகளினுடைய விலை உயர்வானது இருக்கிறது என்று தங்க நகை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இது சாமானிய மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் தங்க நகைகள் என்பது ஒரு ஆபத்து காலங்களில் உதவக்கூடிய ஒரு பொருளாக, அதே போல பணத்திற்கு மாற்றாக வைக்கக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழலில் தொடர்ந்து நகைகளினுடைய விலை உயர்வு என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூறலாம். ஏனென்றால் சாமானிய மக்களுக்கு தங்க நகைகள் என்பது ஆடம்பரமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அது ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படக்கூடிய விஷயம். பொருளாதார ரீதியாக அவர்களினுடைய வாழ்வாதாரத்தில் கலந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த ஒரு சுப தினங்களாக இருந்தாலும் ஒரு குண்டுமணி தங்கத்தையாவது வாங்கி வைத்துக் கொள்ளலாம் என்று முதலீட்டை கண் முதலீட்டு கண்ணோட்டத்தோடு தான் தங்க நகைகளை வாங்குவார்கள். அந்த வகையிலே பார்க்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருளாக தங்களுடைய வாழ்வாதார முதலீடாக பார்க்கப்படக்கூடிய அந்த தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது பொதுமக்கள் மத்தியிலே ஒரு கலக்கத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. பூர்ணிமா, தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து வருகிறது. அதே போல இனி வரக்கூடிய இந்த இரண்டு ஆண்டுகளில் ஒரு சவரன் இரண்டு லட்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி லாவண்யா.